தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. அதிசயங்களை தேடி உலகெங்கும் பலர் சுற்றுவதுண்டு. ஆனால் நம்மை சுற்றியே பல அதிசயங்கள் புதைந்து கிடக்கிறது. இதற்கு சான்றாக விளங்குகிறது காஞ்சிபுரத்திற்கு அருகில் இருக்கும் ஒரு அனுமன் கோவில். பூமிக்கு அடியில் கட்டப்பட்டு எப்பொழுதும் நீரில் மூழ்கி இருக்கும் அந்த அதிசய திருக்கோவில் குறித்த ஸ்தல வரலாறு, அதிசயங்கள், சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். கற்றளி என்பது கருங்கற்களை ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கி கட்டப்படும் கோவிலாகும். இதில் சுண்ணாம்பு, சிமெண்ட் போன்ற எந்த ஒரு களிம்பு பொருட்களும் சேர்க்காமல் அமைக்கப்படும். இந்த கற்றளி கோவில்களுள் பல்லவர்கள், சோழர்கள், பாண்டியர்கள் மற்றும் விஜயநகர அரசர்கள் என்று வெவ்வேறு அரசர்களின் ஆட்சி காலத்தில் தமிழகத்தில், இந்தியாவிலேயே நிறைய கோவில்கள் கட்டப்பட்டது. அவற்றுக்குள் ஒன்றும் அதிக வேறுபாடுகள் இல்லை. இருப்பினும் தூண்கள், கூடுகள், மேற்கோபுரங்கள் போன்றவற்றில் வேற்றுமைகள் தென்படும். குறிப்பாக விஜயநகர பேரரசர்களின் காலத்தில் கட்டப்பட்ட கற்றளிகளில் ஒவ்வொன்றும் தனித்தனி அழகுடன் அமைந்திருப்பது சிறப்பு வாய்ந்ததாகும். அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த ஆலயம்தான் அய்யங்கார்குளம் சஞ்சீவிராயர் திருக்கோவில். காஞ்சிபுரத்திலிருந்து செய்யாறு அல்லது வந்தவாசி செல்லும் பேருந்துகளில் சென்றால் 12வது கிலோமீட்டர் தொலைவில் பாலாற்றை கடந்த பிறகு வருகிறது அய்யங்கார்குளம். அங்கிருந்து இறங்கி நடந்து செல்லும் தொலைவிலேயே ஸ்ரீ சஞ்சீவிராயர் திருக்கோவில் அமைந்துள்ளது. முன்னமே அறிந்திருக்கிறோம், இலங்கையில் போர் நடந்த பொழுது லட்சுமணன் காயம்பட்டு உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார். லட்சுமணனின் உயிரை காப்பாற்றுவதற்காக அனுமன் சஞ்சீவி மலையை பெயர்த்து எடுத்துக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். அப்படி அவர் பறந்து செல்லும் பொழுது அந்த மலையை ஒரு கையிலிருந்து மற்றொரு கைக்கு மாற்றி இருக்கிறார். இந்த காரணமாக மலையிலிருந்து ஒரு சிறு பாகம் கீழே விழுந்திருக்கிறது. அப்படி விழுந்த இடத்தில்தான் உருவாகி இருக்கிறது சஞ்சீவிராயர் ஆஞ்சநேயர் திருக்கோவில். கிபி 1585 முதல் 1614 விஜயநகரை ஆண்ட வேங்கடபதி என்ற மன்னனின் அமைச்சராக பணிபுரிந்தவர்தான் ஸ்ரீ லட்சுமி குமார தேசிகர். அவரை தாத்தாச்சாரியார் என்றும் அழைப்பார்கள். ஒரு முறை ஸ்தல யாத்திரை காஞ்சிபுரத்திற்கு, அதாவது வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு அவர் வந்த பொழுது இந்த இடத்தில் தங்கியிருக்கிறார். அவரிடம் நிறைய செல்வங்கள் இருந்திருக்கிறது. இதனை கண்ட இந்த பகுதியில் வாழ்ந்து வந்த திருடர்கள் அந்த செல்வங்களை பறிப்பதற்காக கும்பலாக அவரை சுற்றி இருக்கிறார்கள். அப்பொழுது அனைத்து செல்வங்களையும் அவர் தரையில் வைத்துவிட்டு கண்களை மூடிக்கொண்டு அந்த மகாவிஷ்ணுவை நினைத்து பிரார்த்தனை செய்திருக்கிறார். என்ன ஒரு அதிசயம்! சற்று நேரத்திலேயே ஏராளமான குரங்குகள் அங்கு வந்து அந்த திருடர்களை வேட்டையாடி இருக்கிறது.
திருடர்களும் செல்வங்களை பறிக்காமல் விட்டுவிட்டு ஓடிவிடுகிறார்கள். அந்த ஆஞ்சநேயர் தான் குரங்கு உருவத்தில் வந்து நம்மை காப்பாற்றியிருக்கிறார், நம்முடைய செல்வங்களை காப்பாற்றியிருக்கிறார் என்பதை உணர்ந்த அந்த தாத்தாச்சாரியார், அதாவது ஐயங்கார், மன்னன் கிருஷ்ணதேவராயர் மற்றும் அச்சுத தேவராயர் ஆகியோரின் உதவியுடன் எங்குமே இல்லாத அளவிற்கு 133 ஏக்கரில் குளத்தை வெட்டி அந்த குளத்திற்கு அருகிலேயே இந்த பிரம்மாண்டமான ஆலயத்தை உருவாக்கியிருக்கிறார். அப்படி அழகே உருவான அந்த சஞ்சீவிராயர் ஆஞ்சநேயர் திருக்கோவில் 3 ராஜகோபுரங்கள், 3 சுற்றுப்பிரகாரங்கள், 3 விமானங்களை கொண்டது. மேலும் மகா மண்டபம் 50 தூண்களுடனும் அர்த்த மண்டபம் 25 தூண்களுடனும் பிரம்மாண்டமாக திகழ்கிறது. அர்த்த மண்டபத்தின் வெளிப்புறச் சுவரில் ஆஞ்சநேயரின் 20 ஸ்லோகங்களும் கல்வெட்டுக்களாக பொறித்து வைத்திருக்கிறார். வடக்கு பார்த்த ஆஞ்சநேயர் இவர் என்பது இந்த ஆலயத்தின் தனி சிறப்பு. மேலும் ராஜகோபுரத்துடன் கருவறை அமைந்திருக்கும் ஆஞ்சநேயரின் கோவில் என்பதும் தனி சிறப்பு. ஆலயத்திற்கு உள்ளே தேய்ந்து போன கற்கள் அதன் காலத்தை நமக்கு பறைசாற்றுகிறது. கற்றளிகள் அதன் கலை அழகை அப்படியே பறைசாற்றுகிறது. அர்த்த மண்டபத்தின் உட்புற கூரையின் கீழே ஓவியங்களும் தீட்டப்பட்டிருக்கிறது. அந்த ஓவியங்கள் பல நூற்றாண்டுகளை கடந்ததால் அதில் சற்று சிதிலமடைந்திருக்கிறது. அர்த்த மண்டபத்தின் மேற்கூரை மூலைகளில் கருங்கல்லால் உருவாக்கப்பட்ட வளையங்கள், கல் வளையங்களையும் நம்மால் பார்க்க முடிகிறது. முற்காலத்தில் இந்த கோவிலில் அன்னதானம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் அடிக்கடி நடைபெற்றிருக்கிறது. அதுபோன்ற தினங்களில் புளியோதரை, தயிர் சாதம் போன்றவற்றை தயாரித்து மக்களுக்கு தருவதற்காகவே தனியாக ஒரு தளம் ஒன்றும் அமைத்திருக்கிறார்கள் பிரம்மாண்டமான வடிவில். அந்த கல் படுகை தளத்தின் நீளம் 14 அடி, அகலம் 5 அடி. இதே அமைப்பில் மேலும் 2 கற்தளங்கள் சமையல் கூடத்தில் சாதம் கிளறுவதற்காக அமைத்திருப்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. முன்பு 5 அல்லது 6 அடுப்புகள் இருந்த இடம் தற்பொழுது மண்மேடாக காட்சியளிக்கிறது. இருப்பினும் அங்குதான் அடுப்புகள் இருந்தது என்பதை நாம் அங்கு செல்லும் பொழுது புரிந்து கொள்ள முடிகிறது. அன்று ஏழை எளிய மக்கள் அதிக அளவில் மதிய உணவாக இந்த கோவிலின் அன்னதானத்தை உண்டு மகிழ்ந்து பசியாறி இருக்கிறார்கள் என்பதை இங்கிருக்கும் கல்வெட்டுக்கள் கூறுகிறது. இங்கு இருக்கும் சமையல் கூடத்தின் 4 கல் தூண்களுக்கு நடுவில் கிணறு வெட்ட முயற்சி செய்திருக்கிறார்கள். 10-15 அடி ஆழம் சென்றவுடன் கோழி கூவும் சத்தம் கேட்டிருக்கிறது அந்த கிணற்றுக்குள் இருந்து. இதனால் யோசித்தவர்கள் கிணறு தோண்டும் பணியை அப்படியே நிறுத்திவிட்டு வேறு இடத்தில் இரண்டாவது முறையாக கிணறு தோண்டியிருக்கிறார்கள். எண்ணெய் விற்பது போல வாணியன் ஒருவன் குரல் கொடுத்திருக்கிறான் அதே 10-15 அடி தொலைவில். அதனால் அந்த கிணறையும் தோண்ட வேண்டாம் என்று நினைத்து பாதியிலேயே நிறுத்திவிடுகிறார்கள். பிறகு ஏரிக்கரையை ஒட்டி வேறு இடத்தில் மூன்றாவது முறையாக கிணறு வெட்ட முயற்சி செய்கிறார்கள்.
அப்படி வெட்டப்பட்ட கிணறுதான் இன்று மிக பிரம்மாண்டமான கிணறாக நடவாவி கிணறு என்னும் பெயரில் அழைக்கப்படுகிறது. அதுவே இன்று பாதாள கிணறு என்றும் சொல்கிறார்கள் இப்பகுதி மக்கள். சித்ரா பௌர்ணமி அன்று நடவாவி கிணறு திருவிழா மிகவும் விசேஷமான ஒன்று. தரைக்கு கீழே படி இறங்கி செல்லும் விதமாக இந்த கிணறு அமைந்துள்ளது. இந்த கிணறுக்கு நடுவே சுற்றிலும் வேலைப்பாடுகளுடன் கூடிய தூண்களுடனும் தண்ணீர் நிற்கும் விளிம்பு வரை அழகிய புடைப்பு சிற்பங்களுடனும் திகழ்கிறது. மிக அற்புதமாக இருக்கிறது இந்த நடவாவி பாதாள கிணறு. இந்த கிணற்றை சுற்றி பிரகாரமும் அமைந்திருக்கிறது. அதிலும் தண்ணீர் இருக்கும் சித்ரா பௌர்ணமி அன்று தண்ணீர் இறைக்கப்பட்டு பக்தர்கள் சென்று, அதாவது படிக்கட்டு இறங்கி உள்ளே சென்று பக்தர்கள் இந்த சுற்று பிரகாரத்தை பார்க்க முடியும். ஒரு முறை இந்த கோவில் விக்கிரகத்தை 3 பேர் திருடிச் சென்று விட்டிருக்கிறார்கள். திருடியவர்களின் வீட்டு பெண்மணிகள் சேலை எடுப்பதற்காக தென் மாவட்ட ஊர் ஒன்றிற்கு சென்றிருக்கிறார்கள். அங்கு ஒரு கடைக்கு வந்த அவர் சேலையை எடுத்து போடப்பா என்று சொல்ல முயன்ற பொழுது அவர்கள் வாயிலிருந்து சிலை சிலை என்று சொல் மீண்டும் மீண்டும் வந்திருக்கிறது. அதாவது சேலை என்று சொல்ல முடியாமல் சிலை என்று சொல்லியிருக்கிறார்கள். இதை கேட்டு அங்கிருந்த ஆட்கள் உஷாராகி காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்க காவல்துறையினர் இங்கு வந்து அந்த ஆளை கூட்டிச் சென்று விசாரிக்கும் விதமாக விசாரித்த பிறகு அவர் உண்மையை கூறியிருக்கிறார். அதாவது இந்த ஆலயத்திலிருந்து திருடப்பட்ட விக்கிரகத்தை எங்கே மறைத்து வைத்திருக்கிறார் என்பதை கூறி அந்த விக்கிரகங்கள் அனைத்தும் மீண்டும் ஆலயத்திற்கு கொண்டு வரப்பட்டது. இந்த காரணமாக இந்த ஆலயத்திற்கு வந்து வழிபட்டு சென்றால் களவாடி விட்டு சென்ற பொருட்களோ அல்லது நம்மை விட்டு தொலைந்து போன பொருட்களோ மீண்டும் நிச்சயமாக நமக்கே திரும்ப கிடைத்துவிடும் என்பது இப்பகுதி மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கிறது. சரி, இந்த ஆலயத்தின் கருவறையில் சஞ்சீவிராயர் என்ற திருப்பெயரில் ஆஞ்சநேயர் நின்ற திருக்கோலத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். மூலவரின் கருவறைக்கு எதிரே இருக்கும் கல் மண்டபத்தில் கிழக்கு நோக்கியபடி மகாலட்சுமி தாயார் தரிசனம் தருகிறார். ராமர், சீதை மற்றும் லட்சுமணன் ஆகியோர் ஆஞ்சநேயரின் கருவறைக்கு வெளியே தெற்கு நோக்கி வீற்றிருந்து சேவை சாதிக்கிறார்கள். ஆலயத்தின் கிழக்கு பிரகாரத்தில் கருடாழ்வார் வடக்கு நோக்கி நின்ற திருக்கோலத்தில் சுமார் 5 அடி உயரத்தில் சிரித்த முகத்துடன் திருக்காட்சி தருகிறார். சித்திரை மாதம் மூல நட்சத்திர தினத்தில் சந்தன காப்பும், ஐப்பசி மூல நட்சத்திரத்தில் புஷ்பாங்கியும், மார்கழி மூல நட்சத்திரத்தில் அதாவது அனுமன் பிறந்த நன்னாளில் வெண்ணெய் காப்பும் இந்த ஆலயத்தில் மிகவும் விசேஷமான விழாக்களாகும். நவராத்திரியிலும் இங்கு சிறப்பாக விழா நடத்தப்படுகிறது. இங்கு வரும் பக்தர்கள் விரும்பும் அமைதியான இடம் இது. மணிக்கணக்கில் இந்த ஆலயத்தில் அமர்ந்திருந்தாலும் சலிக்கவே சலிக்காது. இயற்கை எழில் சூழ்ந்த பகுதி இது. காஞ்சிபுரம் நகருக்கு தெற்கே 10-12 கிலோமீட்டர் தொலைவில் தான் ஐயங்கார்குளம் ஊர் அமைந்துள்ளது. காஞ்சிபுரத்தில் இருந்து வந்தவாசி அல்லது செய்யாறு செல்லும் பேருந்துகளில் சென்றால் பாலாறு பாலம் தாண்டியதும் ஐயங்கார் கூட்ரோடு வரும். அந்த கூட்ரோடில் இறங்கி வலதுபுறமாக 5 நிமிடம் நடந்து சென்றால் ஆலயத்தை அடையலாம். இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பு பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.